தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தைப்பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடிட 2,22,91,170 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் அனைவருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்புடன் பொங்கல் பரிசாக ரொக்கம் ரூபாய் 3,000 வழங்கும் பணிகளை சென்னை ஆலந்தூரில் முதலமைச்சர் M.K.Stalin தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் திரு K.S.மூர்த்தி அவர்கள் கபிலர்மலை ஒன்றியத்துக்குட்பட்ட ஜேடர்பாளையம், கபிலக்குறிச்சி, கள்ளுக்கடை மேடு, சோழசிராமணி நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு வழங்கினார். உடன் ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரு TM_சரவணக்குமார், திரு தளபதி சுப்பிரமணியம், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பொங்கல் தொகுப்பை பெற்ற மக்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க தங்களது நன்றிகளை தெரிவித்தனர்.
இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். இது கொடுத்த எங்க தளபதிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒருத்தருக்கு கொடுத்தா அது சின்ன விஷயம், இத்தனை பேர்த்துக்கும் கொடுக்கறது வந்து சின்ன விஷயம் கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு அடிப்படை தேவைக்கு வந்து இந்த பணம் யூஸ் ஆயிருக்கு. அதனால எங்க தளபதி ஐயாவுக்கும் எங்க அண்ணன் உதயநிதி அண்ணனுக்கும் இங்க திருச்செங்கோட்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் திமுக இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம்.